கீழே இருக்கிறது மேலே கொண்டாடுவார், மேலே இருக்கிறது கீழே கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்வார். பெரிய பயங்கரமான நுட்பமான அரசியல்வாதி. ரொம்ப
இல்லை, இது வந்து நீங்கள் வந்து சீரியஸாக சொல்கிறீங்களா இல்லை நகைச்சுவைக்காக சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை ரொம்ப நுட்பமான ஆள். எதை எங்கிட்ட ஓபிஎஸ்ஸை கொண்டு போய் அது தர்ம யுத்தம் நடத்தி என்று சொல்லி ஓபிஎஸ் அவுட் ஆகிட்டார். அந்த இவர் பேசினார் ஆதவ் அர்ஜுன், லியோ லியோ என்றீர்களே, கோயம்புத்தூருக்கு அவர் வந்து விட்டார், இப்பொழுது கோயம்புத்தூரை கூவுகிறது என்ன? நயன்தாரா வந்தாலும் கூவும், விட்டு பாரு பார்ப்போம். நாவு என்பது நாங்கள், அவங்க நாவுகளு நீவுகளு அவுகளு இவுகளு, இதான் கன்னடம். அகப்பை என்பது அகப்பே. என்னடா கன்னடம் எங்கேருந்து வந்து புதுச்சிச்சு? இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு பேசுகிறதுல பொருள் இல்லை. பாண்டே ரொம்ப அயோக்கியத்தனமாக ஒரு கருத்து சொன்னார், தமிழும் சமஸ்கிருதமும் சமமாக கலந்து கன்னடம் உண்டானது என்று சொன்னார். அதெல்லாம் இவருக்கு அதெல்லாம் வேலை இல்லை. இவருக்கு என்ன தமிழை பற்றி தெரியும்? சும்மா வந்தமா இந்த நாட்டில் இருந்தமான்னு இருக்கணும், இல்லைன்னா
வணக்கம் savukku media நேயர்களே. இந்த நேர்காணலில் தமிழக தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு பழ கருப்பையா அவர்களுடன் பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள். ஐயா வணக்கம். ஐயா எப்படி இருக்கீங்க? தமிழக அரசியலை வந்து நீங்கள் உற்று நோக்கி கவனித்து வருகிறீர்கள். அதே போல் வந்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் ரீதியாக எந்த ஒரு காய் நகர்த்தல் இருந்தாலும் அதை பற்றி வந்து மிக தெளிவாக அடுத்து என்ன நடக்கப் போகிறது, ஏன் நடக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க. அது நடந்தும் இருக்குது. நீங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாமகவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இவர்கள் இடையே வந்து வார்த்தை மோதல் வந்தது. நிர்வாகிகளை வந்து நீக்குவது சேர்ப்பது என்று அது தொடர்கதையாக வந்தது. அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தீங்க, அன்புமணி தான் வந்து விட்டு கொடுத்து போனோம், உங்கள் அப்பா வந்து விட்டு கொடுக்க மாட்டார், அப்பா கிட்ட தோ நீங்கள் தோல்வி அடைவதால் பெருமை தான், அதில் ஒன்றும் நீங்கள் குறைஞ்சி போகிறதில்ல, அப்பா இல்லைன்னா அடுத்து கட்சி உங்ககிட்ட தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
தோக்குறது பெருமை
நீங்கள் சொன்னது போலவே வந்து அன்புமணி ஆல்மோஸ்ட் அப்பாவிடம் சரணடைந்து விட்டார். நீங்கள் எதை வைத்து வந்து இந்த மாதிரியான ஒரு கருதுகோளுக்கு வந்தீங்க?
இல்லை இல்லை இயற்கையாக நான் அந்த காலத்தில் ராமதாஸ் அவர்களோடு எனக்கு கொஞ்சம் பழக்கம் உண்டு. ரொம்ப அவரோட விளையாட்டாகலாம் பேசியிருக்கிறேன். அப்போது ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஒரு பழைய அம்பாசடராக வைத்திருந்தார்.
ம்.
அதில் சென்னைக்கு வந்தோம். அவர் முன்னால் உட்காந்துருந்தார், நான் பின்னால் உட்காந்துருந்தேன். ராமசாமி ரெட்டியார் நூற்றாண்டு விழா முடிந்து என்னையும் அப்படி மத மதன்னு போகுதுன்னு, தான்ப்பா போகணும், ஒரு ஏழை டாக்டர் காரு தானேங்கிறாரு. நல்லா பேசுவார், உண்மையை பேசுவார். அப்புறம் கொஞ்சம் நேரம் சரி சொன்னேன், நீங்கள் Tamil Nadu முழுவதுக்கும் கட்சி நடத்துங்க ஐயா, எதுக்கு நீங்கள் உங்கள் மக்களுக்கு மட்டும் நடத்துறிய? Tamil Nadu முழுவதும் நடத்தினா தானாக உங்கள் மக்கள் அதில் வந்துடுவாங்க. காமராஜர் Tamil Nadu முழுவதுக்கும் அரசியல் நடத்தினார், நாடார்கள் தானாக வந்தாங்க. தேவர் Tamil Nadu முழுவதுக்கும் நடத்தினார், தேவர்கள் தானாக வந்தாங்க. நீங்கள் பெரிய பரப்புக்கு நடத்துங்க, நம்மால் ஒருத்தன் தலைவனாக இருக்கேன், பெரிய கெட்டிக்காரனாக இருக்கேன், தானாக அந்த மக்கள் வருவாங்கன்னு சொன்னேன். அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சு விட்டு இருக்கிறவங்களையும் ஓட்டி விட்டுடலாம்னு பார்க்குறேன், எவ்வளோ இருக்கு நீ என்ன?
அப்படி நல்லா பேசுவார், மனம் விட்டு பேசுவார், ரொம்ப கெட்டிக்காரர். தியாகு நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருந்தார், அதில் எனக்கு ரொம்ப அப்படி மனசு தொட்டுச்சு. அவர் சொல்கிறாரு, நான் அந்த காலத்தில் ராமதாஸுக்கு யோசனை சொல்லுகின்ற கூட்டத்தில் நான் ஒருத்தன், எங்கேட்டெல்லாம் கேட்டு தான் அவர் எந்த முடிவையும் எடுப்பார். அப்போதெல்லாம் பார்த்தா தீரன் தலைவர், ராமதாஸு பெரிய தலைவர், தீரன் சைக்கிள் ஓட்டுவார், ராமதாஸ் பின்னாடி உட்காந்துக்குவார்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் கிராமங்களுக்கெல்லாம் போவா, பத்து பேரை கண்டா நின்றுங்கன்னு பேசுவாங்க. ரெண்டு பேரும் நல்ல பேச்சாளி. ஐயாவோட தீரன் நல்ல பேச்சாளி, தீரன் நல்ல தமிழும் நல்லா பேசுவார். ஆகவே இப்படியெல்லாம் கட்சி வளர்த்தார்கள். அதனால் வந்து ரொம்ப பாடுதான் ஐயாவுக்கு, அது ம மனசுக்கு சிரமமாக இருக்குது, நியாயம்தான். ஒரு தியாகு நல்ல அறிவான மனிதர், படித்தவர், நிறைய படித்தவர், ரொம்ப படித்தவர்.
படித்தவர்.
அதனால் ட்ரூ கம்யூனிஸ்ட் அவரெல்லாம். ஆமாம்,
இல்லை, நான் வந்து நேரடியாக பார்த்த கம்யூ பொது உடைமைவாதிகளில் இன்னும் வந்து அதை பின்பற்றுவர் வந்து தியாக அவர்கள்.
தியாக ஒரு ஆள் உண்மையானது.
இப்போ நிறைய நம்ம கம்யூனிஸ்ட்னு சொல்கிறவங்க திமுக கூட்டணியில் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும்.
ஆமாம் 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 உண்மையாக.
அந்த மாதிரி தியாக அவர்கள் திமுகவுக்கு போனாலும் அவங்கள வந்து சிவப்பு கம்பளம் போட்டு வர வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம், செய்யலை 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 செய்யலை.
பட் அதை அவர் செய்யலை.
அப்போ ரொம்ப காலம் ராமதாஸோடு இருந்திருக்கார். இந்த கட்சி வளர்கிறதுக்கு எவ்வளவோ கருத்துக்கள்லாம் உதவியாக இருந்திருக்கார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ராமதாஸ்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று உண்டு. அவர் ரொம்ப பிற்காலத்தில் தமிழை நோக்கி திரும்புகிறார். தமிழை நோக்கி திரும்பி தமிழில் கலப்பு நேரிட்டால் தமிழ் கெடும் என்பதை அறிகிறார்.
யார்?
தமிழ் ராமதாஸ் இந்த கருத்து அவருக்கு பின்னால் வந்து சேர்கிறது. தமிழில் பிறமொழி சொற்களை கலந்து கொண்டே போனால் தமிழ் கெடும், ஆகவே கலப்பு கூடாது, தூய தமிழ் தான் பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர் எடுக்கிறார். அப்படி எடுத்தவுடன் முதலில் அவர் செய்த வேலை ராமதாஸ் என்று இருக்கிற தன்னுடைய பெயரை ராமதாசு என்று மாற்றுகிறார். ஒரு கூடுதல் வயதில் இது போன்ற மாற்றங்களை எல்லாம் செய்ய மாட்டார்கள். ஸ்டாலின் செய்கிறாரா? இசன்னாவில் தான் அவருடைய பெயர் ஆரம்பமாகிறது. இசன்னாவும் கிடையாது, தமிழும் கிடையாது. மெய்யெழுத்தில் முதல் எழுத்து தொடங்கவே, ஒரு சொல்லினுடைய முதல் எழுத்து வரவே வராது. Is Stalin அப்படின்னு சொல்லணும் நியாயமாக. நீங்களாம் ஸ்டாலின்னு சொல்லிடுறிய. ஆனால் இப்போ அவங்க ராமதாஸ்ன்னு முடியவே முடியாது. அதை அவர் ராமதாசு அப்படின்னு மாற்றிக்கிறார். ஒரு கருத்து தன்னுடைய மனதிற்குள் புகுந்து விட்டால் அந்த கருத்துக்கு ஏற்ற வண்ணம் தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடியவன் ஒரு நல்ல தகுதியான மனிதன். அந்த வகையில் ராமதாஸ் தன்னுடைய பெயரை நடுவயதிற்கு பின்னால் மாற்றிக்கொள்கிறார். அதெல்லாம் ஒரு நல்ல அறிகுறிகள். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் வளர்த்த கட்சி, அவர் வளர்த்த கொள்கை, அவருடைய அது ஒரு சொந்த நிறுவனம் தான் அவருக்கு. அவர் எதுவாக இருந்தாலும் தீரன் இருந்தார், ஆபத்தாக இல்லை. மகன் வந்தார், ஆபத்தாயிருச்சு. இது ரொம்ப ஆச்சரியம் இல்லை. எல்லாரும் என்ன நினைக்கிறார்கள் என்றால், மகன்தான் நமக்கு நம்பிக்கையானவன், மாற்றான் என்றால் ஒரு நாள் காலை வாரி விடுவான். அதனாலே நமக்கு பின்னால் மகன், மகனுக்கு பின்னால் பேரன் என்று கொண்டு வருவோம் என்று தான் எல்லாரும் நினைக்கிறார்கள். இப்பொழுது தீரன் இருந்தார், ஜி கே மணி இருந்தார், இவர்களெல்லாம் இருந்தார்கள். ராமதாஸ் நிம்மதியாக படுத்து உறங்கினார். மகன் வந்த பிறகு தானே அவருக்கு கே ஆபத்து ஏற்படுகிறது. அதனாலே எதற்கு சொல்கிறேன் என்றால், மகன்கள் ஒத்திருக்கிற மகன்களும் உண்டு, வேறுபடுகிற மகன்களும் உண்டு.
ம்.
அதனால் மகன் என்பதனாலே பாதுகாப்பு என்பது உண்மை இல்லை. அந்த வகையில் என்ன எந்த சண்டை எவ்வளவு நாளைக்கு நடந்தாலும் ராமதாஸ் தான் நினைத்த புள்ளியிலே தான் நிற்பார். அவருடைய இயல்பு அது. அதனால் அவர் இப்பொழுது என்ன முடிவுக்கு வந்து விட்டார் என்றால், அது கூட்டணியில் வந்த குழப்பத்தில் தான் அவர் இந்த முடிவுக்கு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. அவர் அதிமுகவோடு சென்ற பாராளுமன்ற தேர்தலில் கூட்டு சேர வேண்டும் என்று விரும்பினார். இயற்கையான அலையன்ஸ் என்று அதை அவர் கருதுகிறார். சண்முகம் மற்றவர்களெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள், எடப்பாடி ஆள் விட்டு பேசி கொண்டிருக்கிறார், எல்லாம் முடிந்து விட்டது, கூட்டணி முடிந்து விட்டது, இத்தனை இடம் என்றெல்லாம் முடிவு செய்த பிறகு இவர் போய் பிஜேபியோடு சேர்ந்து விட்டார். பிஜேபி தனித்து இருக்கிறது. தனித்து நின்ற காரணத்தினால் பயங்கர தோல்வி ஏற்பட்டது பாமகவுக்கு. பிஜேபி இங்கே ஒரு விலை போகாத மாடு. ஆகவே அதோடு சேர்ந்து அது சேர்ந்து சேர்ந்து தள்ளி விடணும், அதை அது தனித்து விலை போகாது. அப்புறம் இவர் அதில் ராமதாஸுக்கு ரொம்ப வருத்தம் என்ன என்றால், திருமாவளவனுக்கு ரெண்டு எம்பி இருக்கிற போது நமக்கு ஒரு எம்பி கூட இல்லையே. நம்ம இயற்கையாக அதிமுகவோடு சேர்ந்திருந்தால் மூன்று எம்பி வந்திருக்கலாம், அவர்கள் ஒரு எட்டு எம்பி வந்திருப்பார்கள், ரெண்டு பேருக்கு நயமாக இருந்திருக்கும். இந்த ஸ்டாலினை கீழே இறக்கி விட்டுருக்கலாம், நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற நிலையிலிருந்து ஒரு இருபத்தொம்போது இருபத்தெட்டு என்று இறக்கி விட்டுருக்கலாம். இந்த முட்டாள்தனம் நேரிட்டது ரொம்ப வருத்தம். ஆகவே பிஜேபியோடு சேர்ந்து செய்து விட்டான். இனிமேல் மறுபடியும் அதே தப்பை இவன் செய்து விடக்கூடும். கட்சியை நாம் எடுத்துக்கொண்டு முடிவுகளை எடுக்கின்ற நிலையை தான் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று ஒரு முடிவு கட்டிவிட்டார். அதனாலே குடும்பத்திலேயெல்லாம் சிக்கல் என்று சொல்கிறார்கள், அதெல்லாம் எல்லா குடும்பத்தில் இருக்கும், பிறகு சரியாகும், நீர் அடித்து நீர் விலகாது. இவர் தலைவராக அவரை தலைவராக பதவி இவர் தலைவராகி கொண்டு அவரை இறக்கம் செய்கிறார், செயல் தலைவராக. அவர் ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறார். நான் என்ன சொல்கிறேன் என்றால், இவர் அவர் நீக்கி வைத்த ஆளை பத்து நிமிடத்தில் நான் போடுவேன் என்றார். அதுதான் அது. You are challenging your father. இந்த ஆள் போட்டால் என்ன, வேற ஒரு ஆள் ராமதாஸ் போட்ட ஆள் இருந்தால் என்ன, இப்போ என்ன கட்சிக்கு கேடு?
ஆமாம்.
ஒரு பொருளாளர் நீக்குகிறார் அவர், இவர் உடனே அவரையே போடுகிறார். நீக்கினால் நீக்கி விட்டு போ, அப்பாவுக்கு பிடிக்கவில்லை சரி என்று சொல்லி வேற ஆளை போட்டால் இப்பொழுது என்ன கெடுதல்? ஒன்றும் கிடையாது. அதனாலே அவர் என்ன நினைக்கிறார், முழு பொறுப்பும் தண்டம் வைத்து கொண்டால் தான் அது காரியம் செய்ய முடியும். கட்சி முழுவதும் தண்டம் இருக்க வேண்டும், கட்சி நிர்வாகிகளை தான் நியமிக்க வேண்டும். இன்னொன்று, வேட்பாளர்களை போடுகின்ற உரிமை வேண்டும். மூன்றாவது, கூட்டணி பேசுகிற உரிமை வேண்டும். இது மூன்றும் நம்முடைய கையில் இருந்தால் தான் கட்சி சரியாக வரும் என்று அவரை தலைவரிலிருந்து தள்ளிவிட்டு தானே தலைவராக ஆகிறார். ஆனால் கட்சி அன்புமணியிடம் இருக்கிறது. ஏனென்றால் கடைசி காலங்களில் இவரோடு பழகியவர்கள், இவரால் நியமிக்கப்பட்டவர்களெல்லாம் அவரோடு இருக்கிறார்கள். உண்மையிலே தேர்தல் நடந்தால் வாக்கு வங்கி ராமதாஸோடு தான் இருக்கும்.
இதற்கு சான்று என்ன என்றால், காங்கிரஸ் பிளவுறுகிறது. பிளவுறுகின்ற போது கா நிறுவனம் யாரோடு இருக்கிறது என்றால் காமராஜரோடு, மொராஜியோடு, எஸ்கே பாட்டீலோடு, அதுல்யா கோஷோடு, நிஜலிங்கப்பாவோடு இருக்கிறது. நிஜலிங்கப்பா தான் அகில இந்திய தலைவர். அவர் பழைய காங்கிரஸ், கர்நாடக மாநிலத்தார்.
கர்நாடக மாநிலத்தை சார்ந்தவர்.
அவர் பழைய காங்கிரஸின் பக்கம் நிற்கிறார். அது பழைய காங்கிரஸ் என்று பின்னால் சொன்னார்கள். அதை நிறுவன காங்கிரஸ் என்று, ஆர்கனைசேஷனல் காங்கிரஸ். அதுதான் காமராஜர், மொராஜி, நிஜலிங்கப்பா, அதுல்யா கோஷ் எல்லாரும் எல்லா பெரிய தலைகளும் இந்த பக்கம் வந்து விட்டார்கள், நிர்வாகிகளும். இந்திரா காந்தி மட்டும் இருக்கிறார். அவரோடு ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பார்கள். இந்திரா காந்தி தேர்தலை அறிவிக்கிறார். கூவிக்கொண்டு வருகிறது இந்தியா பூரா. காமராஜர் தோற்ற தேர்தல் அது. தமிழ்நாட்டிலே தோற்ற தேர்தல். தமிழ்நாட்டில் காமராஜருக்கு தான் மதிப்பு, காமராஜருக்கு தான் வழிபாடு. ஆனாலும் இந்திரா காந்தியினுடைய கருணாநிதி இதை அறிந்து முன்னாலேயே தேர்தலை, அது ஆட்சியை கலைத்து விட்டு ஓராண்டுக்கு முன்னாலேயே இந்திரா காந்தியோடு சேர்ந்து வந்து விட்டார். இல்லாவிட்டால் நூற்றி ஐம்பது இடம் அவர் வந்தே இருக்க முடியாது. அண்ணா காலத்துக்கு பிறகு தேர்தலை சந்திக்கின்ற போது இவருடைய தலைமை ஊன்றுவதற்கு காரணமாக இருந்தது இந்திரா காந்தியினுடைய செல்வாக்கு தான். அவர் ஒன்றே ஒன்று தான், இந்திரா காந்தியினுடைய படம் குவிட் பாவர்ட்டி, வறுமையே வெளியே போ, ஒரு முழக்கம் இந்தியா பூரா கூவிக்கொண்டு போய்விட்டது. கருணாநிதியை ஜெயித்து விட்டார். இந்திரா காந்தி பின்னால் சொன்னார், நம்மிடம் நிறுவனம் இல்லை என்று கருதி நாம் ஏமாந்து போனோம், ஆனால் மக்கள் நம்மிடம் இருந்தார்கள் என்று சொன்னார். நாம் தமிழ்நாட்டில் முப்பது எம்பி கேட்டிருக்க வேண்டும், பத்து எம்பி கருணாநிதி கொடுத்துருக்க வேண்டும். கருணாநிதி பத்து எம்பி கொடுத்துட்டு முப்பது எம்பி அவர் வைத்துக் கொண்டார். அவர் அவர் என்னிடம்தான் கட்சி இருக்கிறது என்று சொன்னார். கட்சி உன்னிடம் இருந்தது, ஓட்டு இந்திரா காந்திக்கு தானே விழுந்தது, உனக்கு விழுகவில்லையே. அந்த மாதிரி இப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், அது ராமதாஸுக்கு தான் வாக்கு வங்கி. கட்சி இவரிடம் இருக்கும். அப்புறம் வெற்றி பெற முடியவில்லை என்று தெரிந்த பிறகு அப்புறம் கட்சி இங்கே இருக்கிறவனும் தானாக அந்த பக்கம் போய்விடுவான்.
புரியுது புரியுது.
அதான் அதான் நடக்கும். ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், இதெல்லாம் குருமூர்த்தி போய் என்ன செய்தார் என்ன பண்ணினார் என்பதெல்லாம் இருக்கட்டும். குருமூர்த்தி ரொம்ப அளவுக்கு அதிகமான கெட்டிக்காரர். அதனால் அவர் வந்து கீழே இருக்கிறது மேலே கொண்டாடுவார், மேலே இருக்கிறது கீழே கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்வார். பெரிய பயங்கரமான நுட்பமான அரசியல்வாதி. ரொம்ப
இல்லை, இது வந்து நீங்கள் வந்து சீரியஸாக சொல்கிறீங்களா இல்லை நகைச்சுவைக்காக சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை ரொம்ப நுட்பமான ஆள். எதை எங்கிட்ட ஓபிஎஸ்ஸை கொண்டு போய் அது தர்ம யுத்தம் நடத்தி என்று சொல்லி ஓபிஎஸ் அவுட் ஆகிவிட்டார். ஆனால் குருமூர்த்தி யோசனைகள் எல்லாமே தோல்வி என்று சொல்ல முடியாது. அது ஒன்று நடந்தது. அவர்தான் டெல்லியினுடைய அதிகார மட்டத்தினுடைய நிழல். அவர்களுக்கு பின்னால் இருப்பவர் குருமூர்த்தி தான். இங்கே இருக்கிற நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையும் சொல்லி நடக்காததெல்லாம் நம்ம குருமூர்த்தி சொன்னால் நடக்கும். நேரடியாக தலைமை அமைச்சரிடம் பேசக்கூடியவர். நேரடியாக இந்த அரசியலுக்கு வந்து உழட்டாமல் தனியாக நின்று கொண்டு அரசியல் என்பது அதிகாரம் தானே. தமிழ்நாட்டினுடைய அதிகார அரசியல் அவர் கையில் தான் இருக்கிறது. பிஜேபி ஆட்சியில் இருக்கிறவர்கள் குருமூர்த்தி கையில் தான் இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குருமூர்த்தி போய் என்ன பண்ணிவிட்டார் என்று சொல்ல முடியாது. குருமூர்த்தி ரொம்ப ஸ்ட்ரைட்டாக, அதாவது டிப்ளமசி என்பது it is not a straight line என்று கருதுகிறவர் அவர். அதனால் அவர் என்ன செய்தார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் நிலைமை இதுதான். இப்பொழுது அவர்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை என்றால் அதிமுகவும் பிஜேபியும் ஒன்றாக இருப்பதினாலே தகப்பனுக்கும் மகனுக்கும் ஆளுக்கு ஒரு அணி என்று இருந்த நிலையில் இப்பொழுது ஒரே அணியாக ஆகிவிட்டது.
இல்லை, நீங்கள் எப்படி அதை கணிச்சிங்க?
எதை
ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து பிடிவாதம் அடமெண்ட்டான ஒரு ஆள்.
இல்லை, அவர் இப்போ பிறப்பே அப்படி, அவருடைய பிறப்பே அப்படி அப்படி பிடித்து கொண்டு நின்று விடுவார். இல்லை இல்லைன்னா இந்த மாதிரியெல்லாம் ஒரு நடுவயசுக்கு பிறகு ராமதாசு என்று மாற்று தன்னுடைய தொலைக்காட்சி முழுவதையும் தமிழாக்கு. நீங்கள் தமிழ் தெரியவில்லை என்றால் ராமதாசனுடைய தொலைக்காட்சியை எங்கள் தமிழ் சொல்வார்கள். ஏங்க, அதனால் வருமானம் வராது.
வராது வராது.
எல்லாம் சன் டிவி போல், இந்த பாலிமார் டிவி போல், அதை போல் இதை போல் நடிகர்களை பற்றி பேசி, நடிகையை பற்றி பேசி, ஆகாத பேச்சுக்களை எல்லாம் பேசி, எவனை பற்றியும் தாழ்வான செய்திகளை இந்த உரசல்களையே ஏற்படுத்தி அதையெல்லாம் விலையாக்குகின்ற செய்தி நிறுவனங்களுக்கு இடையே அவர் வைத்திருக்கிற டிவி ஒருத்தனும் பார்த்ததில்லை, நானும் பார்த்ததில்லை. ஒரு காரைக்காக பார்ப்பேன், அடே நல்ல தமிழாக இருக்கிறது என்று நினைப்பேனே தவிர. ஏனென்றால் அவர் இந்த வெட்டி கூத்தெல்லாம் அடிக்க நட்டம் வந்தால் வரட்டும், நல்ல தமிழிலே போடுங்கள். செய்தி அறிக்கை வாசிப்பான் பாருங்கள் ராமதாசனுடைய தொலைக்காட்சியில், அவ்வளவு தெளிந்த தமிழ். அவனுக்கு நம்ம இப்போ ஸ்டாலின் நல்ல தமிழ் எழுதுறது அங்கே உள்ள தமிழ் இலாக்கா, அது வந்து எழுதி கொடுக்குறது தானே இவர் பேசுகிறாரு, இவருக்கு தனதில் ஒன்றும் தெரியாது. அது மாதிரி அங்கேயும் அறிஞர்களை வைத்து எழுதி கொடுத்து நல்ல தமிழில் படிக்க வைக்கிறார்கள். இப்படி ஒரு ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டால் உறுதியாக இருக்கிறார்ல, அது சிறப்பு தானே. அந்த மாதிரி குணம் கொண்டவர் எல்லாவற்றிலும் அப்படி தான் இருப்பார். நான் இருபது வயசில் தனித்தமிழ் இயக்கத்தின் மீது பற்று கொண்டேன். நான் இன்றைக்கும் எந்த ஒரு அயற் சொற்களையும் நான் ஏற்பதில்லை, கொச்சை தமிழில் பேசுவதில்லை.
இல்லை, இப்போ நம்ம இளையராஜா இசையை கேட்பதற்கும் மற்ற இசையமைப்பாளர் இசையை கேட்பதற்கும் நம்ம வித்தியாசம் தெரியும். இளையராஜாவின் பாடல் ஏன் இன்னும் உயிர்ப்புடன் இருக்குதுன்னா அது வந்து கிராமத்து இசை, இந்த மண்ணோட அந்த மாதிரி தான் வந்து தமிழ் வந்து இந்த மண்ணோட கடந்தது.
அதான் அதான் அதான்
தூய தமிழாக இருக்கணும், கலப்பு இருந்தால் அது வந்து நீடிக்காது. இப்போ நீங்கள் இன்று வரைக்கும் வந்து திரு பழக்கருப்பையா அவர்களை வந்து நிறைய பேர் வந்து பார்க்கறதுக்கு காரணம் அவரோட தமிழும் வந்து ஒரு காரணம்.
அது சரி, அது சரி, அது சரி. அதனாலே நான் தவறாக அந்த வா சொல் வந்து விட்டால் கூட அது தவறு என்று கருதுவேனே தவிர அதை நியாயப்படுத்த முயல்வதில்லை. அது நம்ம ச பாருங்க, எனக்கு ரொம்ப வருத்தம் என்ன என்றால், இந்த கன்னடத்திலிருந்து கன்னடம் தமிழிலிருந்து பிறந்தது என்று சீதாராமையா வரையிலும் பேசுகிறார். கமல் ஏதோ சொல்லிவிட்டார், ஒரு உண்மையை தெரிந்தோ தெரியாமலோ சொல்லிவிட்டார், தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்று. உடனே அவ்வளோதான் எதிர்ப்பு கிளம்பி விட்டது கன்னடாவில். எல்லாம் ஆகாதவன் போகாதவன் அவன்தான் இதுக்கு முதல் எதிர்ப்பு தெரிவித்தான். உடனே சீதாராமையா அதெல்லாம் கன்னடம் தனியாக வானத்திலேருந்து வந்து தொங்குனுச்சு, அப்புறம் க பெங்களூரில் குதிச்சிச்சுன்ட்டார். நம்ம முதலமைச்சர் வாயை மூடிக்கிட்டு இருக்காரு, வாயில் என்ன குளக்கட்டையாக வச்சுருக்காருன்னு கேட்குறேன்.
அதான் நான் கேட்குறேன். அவர் வந்து அவரோட கமல் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறார். அவரை வந்து எம்பி ஆக்குறாங்க மாநிலங்களவை. அப்படி இருந்தும் அவருடைய தந்தை ஸ்டாலின் அவருடைய தந்தை வந்து தமிழுக்காக அப்படி தொண்டாற்றியவர், தமிழின தலைவர்லாம் சொல்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் ஏன் இது குறித்து வாயை திறக்கல?
எதுக்கு இந்த ஆ ஆ திறக்கவே இல்லை.
இது கமலுக்கு ஆதரவாக
அது அது ரொம்ப கொடுமை. முதலமைச்சர் திராவிடம் என்ற பெயரை வைத்திருக்கிறாய், திராவிட இயக்கம் நடத்துகிறாய், உன்னுடைய ஆட்சி முறையை திராவிட மாடல் ஆட்சி முறை என்று சொல்லுகிறாய். ஆனால் சீதாராமையா அவர் உன்னோடு கூட்டணியில் இருக்கிறார். உன்னுடைய கூட்டு வருமா வராதா, முறிந்து போகுமா, அதெல்லாம் கவலைப்படவில்லை. என்னுடைய கன்னட மொழி என்று சொல்கிறார். ஆனால் அவர் சொல்வது சரியானதில்லை. அவர் அவர் ஆராய்ச்சியின்படி இதையெல்லாம் சொல்லவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்பதற்கு ஒரு சாதாரண சான்று சொல்கிறேன். நாவு என்பது நாங்கள், அவங்க நாவுகளு, நீவுகளு, அவுகளு, இவுகளு, இதான் கன்னடம். நம்ம அவர்கள் இவர்கள், அவன் அவுகளு இவுகளு. இந்த கொச்சை தமிழ் வேற்று வடிவம் பெறுகிறது. வேற்று எழுத்தில் அது போய் உட்கார்ந்து கொண்டு சமக்கிருதம் கொஞ்சம் கலந்த போது இந்த பாண்டே ரொம்ப அயோக்கியத்தனமாக ஒரு கருத்து சொன்னார். தமிழும் சமஸ்கிருதமும் சமமாக கலந்து கன்னடம் உண்டானது என்று சொன்னார். அதெல்லாம் இவருக்கு அதெல்லாம் வேலை இல்லை. இவருக்கு என்ன தமிழை பற்றி தெரியும்? சும்மா வந்தமா இந்த நாட்டில் இருந்தமான் இருக்கணும். இல்லைன்னா கால்வெல் மாதிரி ஒரு ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒன்று உன்னை கும்பிடுற அளவுக்கு, உன்னை வணங்குகிற அளவுக்கு காரியம் செஞ்சு விட்டு போகணும். கன்னட தமிழோடு கொச்சை தமிழை வடிவப்படுத்திட்டாங்க. கொச்சை தமிழ் நம்ம நல்ல தமிழில் தான் எழுதுவோம். எங்கேடா போனேன் அப்படின்லாம் எழுத மாட்டோம். எங்கு சென்றாய் என்று தான். அப்படி எழுதினா தான் தமிழ் இருக்கும். இந்த கொச்சை தமிழ் அந்த பக்கங்கள் வழங்கியது அவுகளோ இவுகளோ அப்படிங்கிறது மகளு அப்படின்னு கொச்சை தமிழ். இதை எழுத்து வடிவப்படுத்தியாச்சுன்னா மகளுங்கிறது கன்னடமாயிடுது. அதில் கொஞ்சம் சமக்கிருதம் கலந்துச்சு, தமிழ்லையும் கலந்துச்சு. தமிழில் கலக்க விடாமல் ஓ விரட்டு விரட்டுன்னு விரட்டுனாங்க நம்ம ஆளுங்க.
மறைமலை அடிகளார்,
மறைமலையடிகள், தேவநேயப்பாவாணர், ஆடாடாடா மா மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை, ஐயோ நிகரற்ற மனிதர்கள் அவர்களெல்லாம்.
தேவநேய பாவாணர்,
இவர்களெல்லாம் பெரிய விழிப்போடு பணியாற்றியதினால் தமிழில் கலப்பு இல்லாமல் அந்த கலப்பை நீக்கிவிட்டு தமிழ் தனித்து இயங்க முடிந்தது. அந்த கன்னடத்தில் தமிழில் கொச்சை விளக்கு ஒன்று, சமக்கிருத கலப்பு ஒன்று. சமக்கிருத கலப்பு பெரிய அளவுக்கு இல்லை, கொஞ்சம். இப்போ இஷ்டமலேது என்று தெலுங்கிலே அந்த படத்தில் வசனம் கேட்டேன். என்னடா அது விருப்பமில்லை என்று சொல்லுகிறான். இஷ்டம் என்பது வடசொல், இலது என்பது லேது ஆகிவிட்டது. இலது என்றால் இல்லை, இஷ்டமலேது எனக்கு விருப்பம் இல்லை, இல்லை என்பது இலது, இலது என்பது தூய தமிழ், லேது என்பது தெலுங்கு, நீர் என்பது தமிழ், நீரு என்பது தெலுங்கு, வெள்ளம் என்பது மலையாளம். எப்படி இதிலேருந்து பிறக்காமல் நீங்கள் எங்கே இருந்துல ஆகாயத்திலேருந்து குதிச்சிய? இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு. ஆகவே எவ்வளவு இங்கே பாருங்கள், இது இதுக்காக அன்னைக்கு குறித்தேன். இது பாருங்கள், உரகல், நம்ம தங்கத்தை உரைத்து பார்க்கின்ற கல்லுக்கு உரைகள் என்று நமக்கு பேர் நம்ம தமிழிலே. அவன் ஒரகல், ஓனாரானா காணா இல்லைனா ஒரகல் என்று சொல்லுகிறான் கன்னடத்தில். உலக்கை என்று நாம் சொல்லுகிறோம், அவன் உலக்கே என்று சொல்லுகிறான். ஏர் என்று நாம் சொல்லுகிறோம், அவன் ஏறு என்று சொல்லுகிறான். ஆகவே அகப்பை என்பது அகப்பே. என்னடா கன்னடம் எங்கேருந்து வந்து குதிச்சிச்சு? இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு பேசுறதுல பொருள் இல்லை. இந்த ஆராய்ச்சி
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து ஏற்கனவே வந்து ஒரு ப்ரோ டிராவிடியன் மொழி இருந்துச்சு. அந்த மொழியில் தான் தமிழ், கன்னடா, மலையாளம், தெலுங்கு, அந்த துளு.
சரி வச்சுக்க, நம்ம எல்லாரும் அப்படியே வச்சுக்கோமே, மூல திராவிட மொழின்னு சொல்லுகிறேன்.
நான் சொல்கிறேன்.
நம்ம தமிழ் தான் சிதைவுற்று கொஞ்சம் சமக்கிருதம் கலந்து வேற்று லிபியில் இப்போ இந்தி, ஒரியா, மராத்தி எல்லாம் தேவநாகரி லிபியில் எழுதினா, சமஸ்கிருதம் எல்லாம் ஒரே லிபி, எழுத்து வடிவம் வந்து ஒன்று தான். மராத்தி வேறு, ஒரியா வேறு, வங்கம் வேறு, எல்லாம் வேறு, இந்தி வேறு, கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடு இருக்கும். ஆனால் எழுதுறது என்னென்னா எல்லாம் ஒரே எழுத்து வடிவம் தேவநாகரி. இங்கே நம்ம தமிழில் நம்முடைய எழுத்து வடிவம் வேறு, கன்னடத்தினுடைய எழுத்து வடிவம் வேறு, தெலுங்கினுடைய எழுத்து வடிவம் வேறு ஆக்கினார்கள். அதாவது ஆரியர்கள் செய்த பெரிய கேடு, அவர்களுடைய மொழியை அள கலந்து எழுத்து வடிவத்தை எழுத்தச்சன் போன்றவர்கள் மாற்றியதன் காரணமாக இவையெல்லாம் வேற்று மொழிகளாக தெரிந்து விட்டன. நீ சொல்வது போல இருந்தால் கூட நான் ஒத்துக்கிறேன் என்கிறேன். மூல திராவிட மொழி என்று ஒன்று இருந்தது, அதிலிருந்து கன்னடம் வந்தது, அதிலிருந்து தமிழ் வந்தது, அதிலிருந்து சொன்னால் கூட நீனும் நானும் சகோதரர் தானே, நீ நானும் ஒரு தாய் வயிற்று பிள்ளை தானே, மூல திராவிடத்திலேருந்தே வந்து வந்து விடுக்கிறோம் என்று வைத்துக்கொள். ஒரு தாய் வயிற்று இதுக்கு எதுக்கு கையை தூக்கின்னு ஆங்கிற ஊங்குற எங்கே தான்? ஆனால் உண்மையான ஆராய்ச்சி என்னென்னா, தமிழில் கலவ தமிழில் கொச்சை தமிழை சமக்கிருதம் கொஞ்சம் கலந்து புதிய எழுத்து வடிவத்தில் எழுதினால் கன்னடமாகும் தெலுங்காகும். இதுதான் நான் படித்த ஆராய்ச்சி. அது ஒரு பக்கம் கால்டுவெல்லாம் அப்படி தான் சொல்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இருக்கட்டையா, என்னமோ அந்நிய மாதிரி பேசுகிற, நீனும் திராவிடம் தானே அப்படின்னா இதை அண்ணாதுரையே செய்து தவ தவறிட்டார். திருவனந்தபுரத்துக்கு போனதில்லை அவர், இங்கிட்டு ஹைதராபாத்துக்கு போகிறதில்லை, அவங்ககிட்ட போய் நீனும் நானும் ஒன்று என்று சொல்வதில்லை, இங்கே மட்டுமே வண்டி ஓட்டுறது. இதை அண்ணாவே செய்ய முடியல, இவ்வளவு அறிவை வைத்து கொண்டு இவர் செய்ய முடியுமா? இந்த ஸ்டாலின் தன் இந்த ஒன்றை மட்டும் சொல்லியிருக்க வேண்டும். என்ன தமிழிலிருந்து பிறந்தது என்று சொல்வது என்ன உனக்கு கேடு? என் நான் மெய்ப்பிப்பதற்கு சொல்லுகின்ற விளக்கங்களையெல்லாம் அவர் சொல்ல வேண்டும். இவர்களெல்லாம் திராவிடம் என்று சொல்லி நீங்கள் கொள்ளையடித்து இந்த தமிழ்நாட்டை சுரண்டி பெரிய கார்ப்பரேட் குடும்பங்களாக ஆகிவிட்டீர்கள். இந்த கனிமொழியிடம் ஒருவன் கேட்குறான், பத்திரிகைக்காரன், தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்று சொல்வதற்கு சீதாராமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். வந்தது என்று சொல்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்று நான் சொல்லலையே அப்படி அப்படின்ட்டு இந்த அம்மா போகுது. உனக்கு இவ்வளவு பணம், இவ்வளவு செல்வாக்கு, ரஷ்யாவுக்கு போகிற வசதி, பெரிய கோடிக்கணக்கான பணம் கொள்ளையடித்து வச்சுருக்கா டிஜி டூ ஜியில் டில்லி திகார் சிறைச்சாலையில் இருந்துட்டு வந்திருக்கா ஒன்றரை ஆண்டு, இன்னும் அந்த வழக்கு முடியலை. எஞ்சிய காலம் எங்கே முடியுமோ தெரியாது. ஆனால் இந்த தமிழை பற்றி எனக்கு தெரியாது, இது நான் சொல்லலைங்கிற. நீ இல்லை சொல்ல வேண்டும், தமிழால் வாழ்ந்த குடும்பம் நீங்கள் தானே. அதெல்லாம் ரொம்ப இந்த தமிழ்நாட்டில் வந்து நம்ம தலைவர்கள் ஒரு கட்சி தலைவராக பேசினாங்க, சிபிஎம், சிபிஐ, வைகோ, இந்த கூட்டணி கட்சிகள். முதல் க தலைமை கட்சியே பேசவில்லை என்றால் மற்ற கட்சிகள் எப்படி பேசும்? இது ஒரு உண்மையை தமிழுக்கு உதிரி உதிரியான மனிதர்கள் பேசுகிறார்களே தவிர இவர்கள் யாரும் கட்சியாக இருந்து பேசுவதில்லை. அப்புறம் நான் கத்துனா கேட்கலையே, நீ தானே முதலமைச்சர், நீ கத்துனா கேட்குமே, சீதாராமையா பேசுனா கேட்குதே இங்கே, நீ பேசு உலகத்துக்கு தெரிய வந்திருக்கோம். தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த உண்மையை நீ சொல்லியிருக்கணும், கன்னட மக்களுக்கும் சொல்லியிருக்கணும். கூட்டணி இடைஞ்சல் வருமோ எல்லாம் காவிரியை விட மாட்டான், கூட்டணியில் இடைஞ்சல் பண்ணக்கூடாது, காவிரியை விடு விடாமல் போ. தமிழ்லேருந்து கன்னடம் அல்ல, ஆ கூட்டணி முக்கியம், இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். எதுக்கு நீங்கள்லாம் கட்சி வச்சிருக்கீங்க? தமிழை வச்சு தானே வளர்ந்திய, தமிழை வச்சு தானே பொழப்பு நடத்துறிய. அப்புறம் என்ன வந்து முத்தமிழறிஞர்னு சொல்லிக்கிறா உங்கள் அப்பா, அவர் இருந்தால் விட மாட்டார், அவர் சொல்லுவார் இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவார். ஆகவே இது ரொம்ப அரசியலே ரொம்ப கேவலமாக போகுது. யாருக்கும் கன்விக்ஷன் இல்லை, கொள்கை இல்லை, அதில் கொள்கை திடம் இல்லை. அப்படியே உழண்டு எப்படியாவது நீ நானும் சேர்ந்துக்குவோம், பத்து பேர் சேர்ந்துக்குவோம், பணம் இருக்குது, கட்சி இருக்குது, நிறுவனம் இருக்குது, கொள்ளையடித்த பணம் அவங்களுக்கு கொடுப்போம், மக்களுக்கு ஆட்சிக்கு வரும். இந்த ஜனநாயக அமைப்பே சரியில்லை. நல்ல செய்திகளே பேசுவதில்லை, நல்ல செய்திகளே பேசுவதில்லை. இப்போ கிரிக்கெட் விழாவில் போய் இந்த இளைஞர்கள் கர்நாடகத்தில் வந்து கிரிக்கெட் வீரர்களை பார்ப்பதற்காக நெருக்கி அடித்து செத்து போயிருக்கிறார்கள். இந்த நாட்டில் ஏண்டா எதை போற்ற வேண்டும் என்றே இளைஞர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கவில்லை. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கிரிக்கெட் வீரனுக்காக அவன் சாக மாட்டான், சினிமா நடிகரை பார்ப்பதற்காக அவன் சாக மாட்டான். அவர்கள் காந்தியை பார்ப்பதற்கு காத்திருப்பார்கள். காந்தி ரயிலில் போவாராம், எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் வண்டியை நிறுத்தி விடுவார்கள். அங்கே ஒரு ஆயிரம் பேர் இருப்பார்கள். காந்தி வெளியே வந்து கும்பிடுவார், அவர்களெல்லாம் அழுது விடுவார்கள். அப்புறம் அடுத்து இப்படியே ஒரு மூன்று நாளைக்கு போகுமா ரா காந்தியினுடைய வண்டி. அப்போ ஒரு உயர்ந்த மனிதனை, அவன் நடிகரை போற்றவில்லை, கிரிக்கெட்காரனை போற்றவில்லை, உயர்ந்த மனிதனை சத்தியத்தின் வடிவை போற்ற மக்களுக்கு தெரிந்திருந்த மக்கள் எல்லோரும் அறிவு குறைவானவர்கள் தான். வழி நடத்துகின்ற தலைவர்கள் சிறந்தவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது வழி நடத்துகின்ற தலைவர்களெல்லாம் ஒரு கொள்கையும் இல்லாத காரணத்தினாலே சினிமா நடிகர்களுக்கு வருகின்ற பேர் அவர்களுக்கு வந்து ஆ கோயம்புத்தூரே கூவுது.
நயன்தாரா வந்தால்தான் கூவும். என்ன இது, இதெல்லாம் பெருமையாக என்று கேட்கிறேன். அந்த இவர் பேசினார் ஆதவ் அர்ஜுன், லியோ லியோ என்றீர்களே, கோயம்புத்தூருக்கு அவர் வந்து விட்டார், இப்பொழுது கோயம்புத்தூரை கூவுகிறது என்ன? நயன்தாரா வந்தாலும் கூவும், விட்டு பாரு பார்ப்போம். இதெல்லாம் பெருமையா என்று கேட்கிறேன். எம்ஜிஆர் ஒருவர் தான் அரசியலோடு ரெண்டரை கலந்தவர். அவருக்கு அரசியல் தெரியும். இந்த கட்சியோடு சேர்ந்து கட்சியை வளர்த்து திமுகவை வளர்த்தவர்கள் நாலு பேர். ஒன்று அண்ணா, ரெண்டாவது எம்ஜிஆர் தான், மூன்றாவது கருணாநிதி, நாலாவது கண்ணதாசன்.
கண்ணதாசன்.
கண்ணதாசன் அவருடைய பாட்டு திராவிட பொன்னாடை பாட்டெல்லாம் கீழே போய் முழங்கு முழங்கென்று முழங்கி இவர் அந்த திமுக கொடியை படத்திலே காட்டி, இப்போ அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்ற அந்த திராவிட இலக்கணங்கள், திராவிட வளமைகள் இவையெல்லாம் கண்ணதாசனால் பெரிதுபடுத்தப்பட்டன பெரிதுபடுத்தப்பட்டன. இது மாதிரி பாடல்கள் நிறைய. எகிப்திய நாட்டின் நதிக்கரையில் எங்கள் இளந்தமிழ் வீரர் பவனி வந்தார் அப்படின்னு எகிப்திய நாட்டில் இள நதிக்கரையில் இளந்தமிழ் வீரர் பவனி வந்தார், வீரர்கள் வாழும் திராவிட நாட்டை வென்றவர் கிடையாது என்று எழுதினார். வீரர்கள் வாழும் திராவிட நாட்டை வென்றவர் கிடையாது. திராவிட நாடு, திராவிட நாடு, திராவிட மூலம் அந்த மொழிகளெல்லாம் நமக்கு பிறந்தவை. எவ்வளவு தமிழுக்கு இந்திய நாகரிகத்தை உருவாக்கியவை இரண்டு, ஒன்று சமகிருதம், இன்னொன்று தமிழ். தெற்கே தமிழ், வடக்கே சமகிருதம். இந்திய நாகரிகத்தை உருவாக்கிய வேத நாகரிகம் அவர்களுடைய நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் நம்முடைய நாகரிகம். அவனுக்கு இணையானவர்கள் தான் சிந்து சமவெளி நாகரிகம் நம்முடைய. ஆக நீ வந்து இது இந்து நாகரிகம், நான் வேத நாகரிகம், நாங்கள் வந்து தமிழ் நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம். உனக்கு இணையாக நாங்களும் ஐயாயிரம் ஆண்டுக்கு முந்தைய நாகரிகத்தை பெற்றிருக்கிறோம். என்னுடைய கருத்து ஆரியம் குறைவானது என்பதல்ல. அவர்களிடம் ஒரு கெட்ட குணம், நம்ம குனிந்தவுடன் குதிரை ஏறி விடுவார்கள். அவன் ஏறாமல் இருக்க மாட்டான். அவனுக்கு பக்கத்தில் இருக்கிற போது நிமிர்ந்தே இருக்க வேண்டும். குனிஞ்சோம்னா ஏறி உட்கார்ந்து கொள்வான். அவனுக்கும் யூதனுக்கும் உள்ள கெட்ட பழக்கம், நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்கின்ற கெட்ட பழக்கம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மொழியை தனியாக வை, அது ஒன்றும் குறைவானதில்லை. மகாபாரதமும் ராமாயணமும் உடைய மொழி அது, அதை வை. தமிழ் அதற்கு நிகரானது. சிலப்பதிகாரம் உடையது, தொல்காப்பியம் உடையது, திணை இலக்கணம் உடையது. எவ்வளவு சிறப்பு! இந்த தொல்காப்பியத்துக்கு பாணினியெல்லாம் நிகராக மாட்டான். தொல்காப்பியன் சொல் எழுதினான், பொருள் எழுதினான். பொருள் என்பது எந்த இலக்கணமும் சொல்வதில்லை. ஆணும் பெண்ணும் எப்படி வாழ்வது, எப்படி சேர்வது, என்னன்னா இதெல்லாம் பொருள் பேசுகிறது. அப்புறம் எழுத்து ஆனா அவனா, சொல்லு ஆடு மாடு. ஏய் பாருங்க, இது ரெண்டோடையும் தான் எல்லா மொழியும் நிற்கும், பாணினி உட்பட. பொருள் இலக்கணம் என்று மனிதன் வாழும் முறையை ஒரு இலக்கண நூல் சொல்லியது என்பது தொல்காப்பியம் தான்.
இவ்வளவு சிறந்த மொழியை பேசுவதற்கும் அதை போற்றுவதற்கும் மனிதர்கள் இல்லை. சும்மா வந்து கருணாநிதிக்கு ஜால்ரா அடிக்கிறவங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பணம் கொடுத்துக்கின்னு இப்படியே ஓடுது. அதனால் இந்த உணர்வுகள் செத்துக்கொண்டே வருகின்றன. ஒரு முதலமைச்சருக்கு தன்னுடைய மொழியின் சிறப்பை எதிர்கேள்விகள் வருகின்ற போது சொல்வதற்கு துப்பில்லை என்றால் நீ தகுதி இல்லாதவன் என்பது பொருள்.
சரிங்க, இது வரைக்கும் உங்ககிட்ட நிறைய விஷயம் நாங்கள் பேசணும். ரொம்ப நன்றி உங்க கருத்து.
ரொம்ப நல்லது.